ஒன்று கூடியிருக்கின்றோம். நம்முடைய எண்ணங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையான கூலியை வழங்கி அருள் செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஒரு இரண்டு செய்திகளை மாத்திரம் நினைவூட்டலுக்காக சொல்லிவிட்டு தலைப்பை தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறி காட்டுகின்றான், யுக்தல் ஹிக்மத மன் யஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் கல்வி ஞானத்தை அல்லாஹ் வழங்குகிறான். சூரா பக்ராவுடைய இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனம். யாருக்கு அல்லாஹ் நாடுகின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் கல்வி அல்லாஹ் வழங்குகிறான். யாருக்கு அல்லாஹ் அந்த கல்வியை கொடுக்கிறானோ அவர் ஃபகத் ஊத்திய கைரன் கசீரா, அவர் எல்லா நன்மையையும் அடைந்தவர், பெற்றவர் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், நபிமார்கள் அவர்களுடைய சொத்துக்களாக தீனார்களையும் திர்ஹம்களையும் விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்றதெல்லாம் அல் இல்ம், கல்வியைத்தான் விட்டு சென்றார்கள். அப்ப அதை யாரெல்லாம் எடுக்கின்றார்களோ, பிஹப்தில் வாஃபிர், ஒன் அகதஹா பிஹப்தில் வாஃபிர், யார் அதை எடுக்கின்றார்களோ அவர் ஒரு முழு பாக்கியத்தை பெற்றவர், நன்மை அடைந்தவர் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார். இப்போ இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல இங்க இருந்து ஆலிமாக்கள் வெளியில இருக்கிறாங்க. இன்னும் பெரியவங்க இருந்து சின்னவங்க வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்கன்னா, இப்ப நாம் நமக்குள் புரிய வேண்டிய செய்தியே, அல்லாஹ் நம்மிடத்தில் நன்மைகளை அல்லாஹ் அதிகமாக்கி தந்து கொண்டே இருக்கிறார். முதல்ல கல்வி ஞானம் கிடைக்கிறது. அந்த கல்வி அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை. அப்ப கொடுக்க போற இடத்துக்கு அல்லாஹ் நம்மளை கொண்டு வர்றாங்கன்னா நம்ம இப்ப எதிர சிறந்தவங்களா இருக்கிறோம். ஊத்திய கைரன் கசீரா, அவங்க அதிகம் நன்மை வழங்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திட்டவட்டமாக அல்லாஹ் கடந்த கால சொல்லை சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அதே மாதிரி இந்த நுபுவா வரசத்துல் அன்பியா, நபிமார்களுடைய வாரிசு என்பவர்கள் கல்வியை படிக்கக்கூடியவர்கள், மார்க்க கல்வியை படித்து அதை விளங்கி செயல்படுத்தி மக்களுக்கு சொல்லக்கூடியவர்கள் வரசத்துல் அன்பியா, நபிமார்களுடைய வாரிசு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படி ஒரு சிறப்பு எல்லாம் தந்திருக்காங்க சொன்னா, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணப்பட வேண்டும், சமுதாயத்தில் நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்னென்ன, சமுதாயத்தில் நாம் பணி செய்வதற்கு முன்னால் நாம் உணர வேண்டிய பொருள் என்னென்ன, அதான் அன்னைக்கு பார்க்க போறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா பக்ராவுடைய இருநூத்தி எட்டாவது வசனம் நமக்கு இன்றைக்கு தலைப்பாக சொல்லப்பட்ட செய்தியும் அதுதான். இன்றைய தலைப்பு இந்த மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைவு என்பதுதான் நம்முடைய தலைப்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்கள் மூலமாக நமக்கு நினைவூட்டுவது என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. இறை நம்பிக்கையாளர்களே, இந்த மார்க்கத்தில் நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். இன்னஹு லகும் அதுவ்வும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இன்னைக்கு படிக்கக்கூடிய நீங்க உங்கள்ட்ட இருந்து ஒரு சில கேள்விகள் தானே. இது பயான் அப்படிங்கிற ஒரு பகுதி தொடர்ச்சியா இருந்தாலும் இன்னொரு பகுதி என்னதான், கேள்வியும் பதிலுமாக தான் போகும். அப்ப நமக்கு ஒரு புரிதல் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்களாம் ஆலிமாக்களா படிக்கக்கூடிய மாணவிகள் அப்படிதான்? சரி, மாஷா அல்லாஹ். இப்போ நாலு பத்து பேர் இருக்கீங்க வச்சுக்கோங்க. பத்து பேர் தோழிகளா இருக்கிறீங்க. பத்து பேர்ல பத்து பேரும் முதல் மூணு இடத்துக்கு வர முடியாது. முதல் மூன்று நபர்களும் முதல் இடத்துக்கு வர முடியாது. ஆனா பத்து பேர்ட்ட என்ன இருக்கும்? என்ன எண்ணம் இருக்கும்? நல்லா படிச்சு முதல்ல வரணும். நீங்க பத்து பேரும் தோழிகள் தான். இதுல ஃபர்ஸ்ட் எடுக்க நினைக்கிற ஒவ்வொருத்தங்களும் ஒன்பது பேரை எப்படி பார்ப்போம்? போட்டியாளராக, போட்டியில் எதிரியாக தான் பார்ப்போம். அந்த போட்டியில் எதிரியா பார்ப்போம். அந்த எதிரிட்ட இருந்து நம்ம எதை பலம் பலகீனமா எடுத்துக்கிறோம்? நார்மலாக பழக்கத்துல பேசுறது பலம். பாடம் என்று வரும்பொழுது, படிப்பு என்று வரும்பொழுது நம்ம என்ன செய்வோம்? பலகீனம் என்ன இருக்குன்னு தேடுவோம். நீங்க ஒன்பது பத்து பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். பத்துல ஒண்ணு நூறு நல்ல மார்க் எடுக்கணும்னா பழக்கத்தை எல்லாரும் ஒன்னாதான் இருக்கும். படிப்புன்னு வரும்போது நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப கவனமாக இருப்போம். அவங்களோட என்ன பலகீனங்கிறத தேடுவோம். இப்படிதான் எல்லாருமே வியாபாரங்கள்ல, குடும்ப வாழ்க்கையில இருந்து, குடும்பத்துல பழக்கத்துல இருந்து எல்லா வகையிலும் மனிதன் தன்னை தான் மிஞ்சவன் நினைக்கிற எல்லா இடத்துலையும் இங்க எதிரிங்கிறது குத்திர வெட்டி அந்த எதிரி இல்லை. நான் கூட பழகிறன்றது என்ன நான் கொஞ்சம் மேம்படுத்திக்கணும் அப்படி நினைக்கும் பொழுது அவன்கிட்ட உள்ள பலம் பலகீனம் என்ன செய்ய கவனமா பார்த்துக்கிறேன். ஏன் நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? மேன்மை அடையணும், மேல வரணும். இப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு. அல்லாஹ் யாருக்கு சொல்லல?
யா அய்யுஹன் நாஸ் அல்லாஹ் சொல்லல, மனிதர்கள் அல்லாஹ் சொல்லல. மனிதர்கள் அழைச்சா அதுல ஒரு அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு, அப்படிதானே? என்ன இருக்கு? எப்ப எல்லாரும் எங்க வந்துருங்க, அப்ப அங்கங்க நிக்காத மொத்தமா வாங்குற அர்த்தம். ஒரு இறை நம்பிக்கையாக அழைச்சு சொந்த வீட்டுக்காரனையே வீட்டுக்காரன் என்ன செய்வாங்க? சொந்த வீட்டுக்காரனையே வெளியிருந்து வேற மாதிரி அழைச்சா எப்படி இருப்பான்? அவன் கேட்கிற வார்த்தை எப்படி இருக்கும் சொல்லுங்க, எப்படி இருக்கும்? வித்தியாசமா இருக்கும், அப்படிதானே? வந்தா இறை நம்பிக்கை நம்ம அல்ல அழைச்சு என்ன சொல்றான்? இறை நம்பிக்கையாளர்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, முழுமையாக மார்க்கத்தில் நுழைந்து விடுங்கள், இங்க ஒன்று அங்க ஒன்றுமாக இருக்காதீர்கள். அல்ல அடுத்து ஞாபகப்படுத்த யாரத்தான் முழுமையா நுழைஞ்சிருங்க. வலா தத்தபி ஹுத்துவாத்து ஷைத்தான், என்ன செய்ய வேண்டாம்? ஷைத்தானுடைய அடிச்சோடுகளை பின்பற்ற வேண்டாம். ஏன் அப்படின்னா இன்னஹு லக்கும் அதுவும் முபின், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப விரோதி அவன் எப்படி பார்க்கணும்? சாதாரணமா நூறு மார்க் எடுக்கிறத ஒரு ரெண்டு பேருக்கு தொண்ணூத்தி ஒன்பது நூறு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுக்கு வந்தா அந்த ஒரு மார்க்குக்கு எவ்வளவு உழைப்பு இருக்கு நம்மள்ட்ட, உண்மைதானே? இப்ப சமையல்ல அப்படிதான். இப்ப நீங்க பெரியவங்களா இருக்கிறீங்க, சமையல்ல துணி துவைக்கிறதுல தைக்கிறது, நம்ம எதெல்லாம் தேர்ச்சியா இருக்கிறோமோ அந்த தேர்ச்சிங்கிற விஷயம் எப்படி இருப்போம்? யாருக்கும் எதையும் எப்படியும் விட்டு கொடுக்க கூடாது. தோற்கிறோம் ஜெயிக்க ரெண்டாவது, நான் என்ன செய்யக்கூடாது? போட்டு பாத்திரம் என்ன இருக்கு தானே, ஒரு போராட்ட குணம் ஒண்ணு இருக்கு தானே, அதை ஞாபகப்படுத்துறான். உங்களுக்கு அவன் பகிரங்கமான விரோதி, அவன்கிட்ட கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இறைவனுடைய வார்த்தை முதல் செய்தியாக மார்க்கத்தில் நாம் நுழைய வேண்டும், முழுமையாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்றால் நம்ம முதல்ல தெரிய வேண்டிய செய்தி யாருதான்? எதிரியத்தான். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், நான் என்னைக்குமே உங்களுக்கு யாருதான்? ரஹ்மான் தான், ரஹீம் தான். அல்லாஹ் அல்லாஹ் வார்த்தை என்ன? நான் எப்போதும் நமக்கு எப்போ அல்லாஹ் யாருதான்? ரஹ்மானாகவும் ரஹீமாகவும் கஃபூராகவும் வதூதாகவும் ஜப்பாராகவும் லத்தீஃபாகவும் அல்லாஹ் எல்லாம் நமக்கு அப்படி இருக்கிறான். மிருதுவானவனாக, மென்மையானவனாக, மன்னிக்கக்கூடியவனாக, அன்புள்ளவன், எல்லா தரத்தாலும் அல்லாஹ் இருக்கிறான். அப்ப நமக்கு தெரிய வேண்டியது என்ன? இன்னும் ரப்பை நாம் நெருங்க வேண்டும் என்றால் ரப்புக்கு எதிரி யாரு? ஷைத்தான். ஏன் அல்லாஹ் அழைப்பதெல்லாம் அல்லாஹ் மக்ஃபிரா, அல்லாஹ் நம்மை அழைப்பதெல்லாம் மக்ஃபிரத்தின் பக்கம். ஷைத்தான் உங்களை அழைப்பதெல்லாம் அஸ்ஹாபி ஸஈர், எங்க அழைக்கிறான்? நரகத்தின் பக்கம் அழைப்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்ப ஏதாவது நம்ம விரும்புறது என்ன? சொர்க்கத்தை, மன்னிப்ப, அல்லாஹ்வுடைய அருளை, இது என்ன நம்ம விரும்புறோம் அப்படின்னா அப்ப முழுமை தன்மையோடு எல்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி என்ற வாழ்க்கை வரும்பொழுது, ஆசிரியர் மாணவன் என்ற மாணவி என்ற வாழ்க்கை வரும்போது முதல் நாள்ல எல்லாம் சேர்ந்துருமோ?
ஒரு ஆசிரியர் மாணவி மாணவன் அந்த முதல் நாள்ல எல்லா பற்றும் வந்துருமா? கணவன் மனைவியில வந்துருமா? வந்துருமா? வராது. அது எப்படி இருக்கும்? பழக பழக நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும் பொழுதுதான் அன்பும் சரி கோபமும் சரி. ஒருத்தர் நம்ம ஒருத்தர் அன்பு கிடைக்கிறதாக இருந்தா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாத்திட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ஆளுடைய அன்பு கிடைக்கிறதாக இருந்தால் நம்ம அவருக்கு பிடிக்கிற மாதிரி மாறிட்டா என்ன கிடைக்கும்? அன்பு கிடைக்குமா? அபரிமிதமா இருக்கும். அப்படிதான் நமக்கே அது உணர முடியும். அப்புறம் மனத்தை நம்ம அன்பு கிடைக்கிறது இல்லை, அது முழுமையா கிடைக்க ரொம்ப ஆசைப்படுவோம். அதற்கு நம்ம நிறைய விஷயம் அர்ப்பணிப்பே செய்வோம். நமக்கு பிடிக்காத கூட அவருக்கு பிடிக்கிற நம்ம சாப்பிடுவோம். அவருக்கு விருப்பம் இருக்கு. இப்படி அவரும் கணவரும் மனைவி ரெண்டு வாழ்க்கையில இருக்கும். நண்பருக்கு மட்டும்.